அடுத்து வந்து பள்ளிவாசலினுடைய பெண்கள் முஸ்லிம் கலந்து கொள்ள வேண்டும்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا مولانا محمد عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال تعالى أيضا في آية أخرى في شأن شهر رمضان الذي أنزل فيه القرآن فمن شهد منكم الشهر فليصم. وقال تعالى أيضا في آية أخرى أياما معدودات. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. قال نبينا رسول الله صلى الله عليه وسلم الصيام والقرآن يشفعان للعبد يوم القيامة، أو كما قال النبي رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அறிவு கட்டா முடிவுகளையும் முடிவு கட்டா பிரச்சனைகளையும் குதர்க்கமான குழப்பங்களையும் ஒருங்கே அலசு ஆராய்ந்த நன்முடிவு கண்ட நானிலத்திற்கோ நாயகமாம் நபிகள் நாயகமாம் நற்குணத்தின் தாயகமாம் நமது தலைவர் முத்து முஹம்மது நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களால் வானில் மின்னுகின்ற நட்சத்திரங்கள் வானத்து தாரகைகள் என்று போற்றப்பட்ட சத்திய சகாபாக்களின் மீதும், தாபியன்கள் தப தாபியன்கள் நாதாக்கள் வலியுல்லாக்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களாகிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றா கருணையும் காருண்யமும் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் என்றும் எப்பொழுதும் என்னாலும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபை, அல்லாஹ்விற்கு பிடித்தமான இடத்திலே பள்ளிவாசலிலே அல்லாஹ்விற்கு பிடித்தமான செயலை இறை வணக்கத்தை ஜும்மாவினுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அல்லாஹ்விற்கு பிடித்தமான நாளிலே, வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாளிலே நாம் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். ஒரு இடத்திலே எல்லாமே புனிதமாக அமைவது என்பது ஜும்மாவினுடைய தொழுகையை தவிர வேறொன்றும் இருக்க முடியாது. நாம் வந்திருக்கக்கூடிய இடம் புனிதமானது, நாம் இருக்கக்கூடிய நாள் ஜும்மாவினுடைய நாள் புனிதமானது, நாம் வணங்கக்கூடிய இறை வணக்கம் தொழுகை என்பது, அதுவும் தொழுகைகளிலேயே மிக முக்கியமான தொழுகை ஜும்மாவினுடைய தொழுகை புனிதமானதாக இருக்கின்றது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த ஜும்மாவினுடைய தொழுகையை நம்முடைய ஆயுள் முழுவதும் நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹு தாலா தந்து அருள்பாலிப்பானாக. என்றென்றும் இறைவனுடைய வணக்கத்திலே இறை வழிபாட்டிலே திளைத்திருக்கக்கூடிய மக்களாக மனிதர்களாக நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் அல்லாஹு தாலா பொருந்திக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய நல்லறங்களை, நாம் செய்யக்கூடிய தர்மங்களை, தானங்களை, நாம் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளை, நாம் சொல்லக்கூடிய ஔராதுகளை, திக்ருகளை, நம்முடைய நாவுகள் நினைக்கக்கூடிய இறை தியானங்களை அல்லாஹு தாலா நம்மிடத்திலே இருந்து பரிபூரணமாக ஏற்றுக்கொள்வானாக. நம்முடைய நல்லறங்களை பரிபூரணமாக நம்மிடத்திலிருந்து அல்லாஹு தாலா பொருந்திக் கொள்வானாக. அல்லாஹுனுடைய பொருத்தம் என்பது எல்லோருக்கும் தேவை. ஏன் செய்கின்றோம், எதற்காக செய்கின்றோம் என்பது மிக முக்கியமானதாக இருக்கிறது. கஅபத்துல்லாவை கட்டி முடித்தவுடன் இப்ராஹிம் அலைஹி வஸலாத்து வஸலாம் சொன்ன துவாவை திருக்குரான் சொல்கிறது. ரப்பனா தகப்பல் மின்னா, இறைவா நான் ஏதோ செங்கலையும் சிமெண்டையும் குலைத்து ஏதோ கட்டிடத்தை கட்டிவிட்டேன் என்று நீ எண்ணிக்கொள்ளாதே, உன் ஆலயத்தை கட்டி முடித்திருக்கிறேன், என்னிடத்திலே இருந்து நீ இதை பொருந்திக் கொள்வாயாக, ஏற்றுக்கொள்வாயாக என்ற துவாவை இப்ராஹிம் நபி செய்தார்கள். அல்லாஹு தாலா நம்மிடத்திலிருந்து ஒரு செயலை ஏற்றுக்கொண்டான் என்று சொன்னால் அது மிகப்பெரிய பாக்கியமாக இருக்கிறது. நாம் செய்யக்கூடிய ஔராதுகளை, திக்ருகளை, நாம் செய்யக்கூடிய நல்லறங்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் அதற்கு நன்மை கிடைக்காது. அது இப்ராஹிம் நபி ஒரு சாதாரண கட்டிடத்தை, அது ஒரு பத்துக்கு பத்து ஒரு பதினஞ்சு பதினஞ்சு ஒரு சின்ன ரூம் தான், ஒரு பெரிய அளவு வீட்டை கட்டவில்லை, ஒரு பெரிய மாட மாளிகையை கட்டவில்லை, ஒரு சிறிய அறையைத்தான் கட்டினார்கள். அதுல ஒரு ஒரு அறை, ஒரு நாலு பக்கம் செங்கல், அவ்வளவுதான். பெரிய பெரிய மாளிகை அவர்கள் கட்டி எழுப்பவில்லை, மாடிக்கு மாடி அவர்கள் கட்டி எழுப்பவில்லை, ஒரு அறையை கட்டினார்கள். அதை கட்டி முடித்தவுடன் அல்லாஹ்விடத்திலே அவர்கள் செய்த துவா என்ன? ரப்பனா தகப்பல் மின்னா, இறைவா நான் செய்த இந்த சேவையை நீ ஏற்றுக்கொள்வாயாக, என் சேவையை நீ பொருந்திக் கொள்வாயாக, யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு, நான் ஏதேனும் தவறிழைத்திருந்தால், நான் நம்ம செய்யக்கூடிய காரியங்களை ஏதாவது தவறுகள் இருக்கலாம், பிழைகள் இருக்கலாம், நூறு சதவீதம் சரி என்று சொல்ல முடியாது. நாம் ஒரு தொழுகையை நிறைவேற்றுகின்றோம் என்று சொன்னால் இரண்டு ரக்காத்தாக இருக்கலாம், நான்கு ரக்காத்தாக இருக்கலாம், நாம் செய்யக்கூடிய காரியம் நூறு சதவீதம் சரியானதாக என்று எந்த ஒரு தலை சிறந்த ஆலிமாலும் கூட சொல்ல முடியாது. நான் நூறு சதவீதம் சரியாக செய்துவிட்டேன் என்று எவராலும் சொல்ல முடியாது.
அதனால தான் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக்க அந்த சமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக்க அந்த தவ்வாபுர் ரஹீம். இறைவா, நான் செய்த இந்த நல்லறங்களை என்னிடத்திலிருந்து ஏற்றுக்கொள்வாயாக. நான் ஏதேனும் தவறுகள் செய்திருந்தால், பிழைகள் செய்திருந்தால் அதை மன்னித்து பிழை பொறுத்து அருள்பாலிப்பாயாக என்ற துவாவை மார்க்கம் சொல்லித் தருகிறது. இது இப்ராஹிம் நபி கற்றுக் கொடுத்த துவா. பெரிய சேவையை செய்தார்கள். இன்றைக்கு உலகம் எங்கும் அந்த கட்டிடத்தை தான் சுற்றி வருகிறார்கள். அந்த இறை ஆலயத்தை தான் உலகம் முஸ்லிம்கள் அனைவரும் சுற்றி வருகிறார்கள். இன்றைக்கு உலகத்திலே ஒரு சுற்றுலாத்தலம் பல லட்சக்கணக்கான மக்களால் வருடந்தோறும் பார்வையிடப்பட்டு கொண்டே இருக்கிறது என்று சொன்னால் அது கஅபத்துல்லாவை தவிர வேறொன்றும் இல்லை. ஒரு கட்டிடத்தை பார்ப்பதற்காக உலகமெங்கிலும் இருந்து மனிதர்கள் குவிகின்றார்கள் என்று சொன்னால் அது கஅபத்துல்லாவை தவிர வேறு எந்த கட்டிடத்திற்கும் அவ்வாறான சிறப்பு இல்லை. அது பெரிய ஆர்கிடெக்சர் கட்டிடங்கள் அல்ல, பெரிய மாட மாளிகை அல்ல அது. அல்லது ஏழு அதிசயங்களிலே தாஜ்மஹால் போன்று சொல்லப்படுகிறது. பளிங்கு கற்களால் கட்டப்படுகிறது. ஷாஜகான் மன்னன் பார்த்து பார்த்து கட்டினான் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. சாய்ந்த கோபுரம் என்று சீனாவிலே சொல்கிறார்கள். ஏழு அதிசயங்களிலே ஒன்று. அது சாய்வாக நிற்கிறது, கீழே விழவில்லை. அப்படிப்பட்ட ஒரு அதிசய கட்டிடம் என்று சொல்கிறார்கள். இப்படிப்பட்ட ஈஃபில் டவர் போன்று பெரிய விண்ணை முட்டுகின்ற கட்டிடத்தை இப்ராஹிம் நபி கட்டவில்லை. சாதாரண ஒரு கட்டிடத்தை கட்டினார்கள். ஆனால் அந்த கட்டிடத்திற்கு மதிப்பென்ன? உலகம் அழியும் வரை மனிதர்கள் அதை சுற்றி வருவார்கள். உலகம் அழியும் வரை மனிதர்கள் அதை சுற்றி வருவார்கள். சில இடங்களுக்கு இந்த இன்றைக்கு மதிப்பு இருக்கலாம், மௌத்தாகிவிட்டால். நேற்றைய தினம் ஒரு செய்தி வாட்ஸ்அப்பில் வந்துச்சு, நீங்க மரணத்திற்கு பிறகு மனிதர்கள் உங்களை எவ்வளவு இலகுவாக மறப்பார்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொண்டால் இத்தனை பேராசைப்பட மாட்டீர்கள், இத்தனை பேராசைப்பட மாட்டீர்கள். ஒரு இடத்துல இருந்து நீங்க மறைஞ்சிட்டீங்கன்னா அங்க அவ்வளோதான், அதுக்கப்புறம் யாரும் நம்ம நினைத்து பார்ப்பதில்லை. மரணித்தவர்களை பாருங்கள், அவங்க போட்டோ கொஞ்சம் அவங்க இருக்கிற வரைக்கும் போட்டோ எங்கெல்லாம் போட்டாங்க. தலைவர்களுடைய பத்தி பேசுறோம், அவங்க இருக்கிற வரைக்கும் அவங்க வராத இடத்துலலாம் கூட அவங்களுடைய வால் போஸ்டரை அடித்து ஒட்டி ஆள் உயர சிலைகளெல்லாம் வைத்தார்கள். இன்றைக்கு அவங்களுடைய போட்டோக்கள் எல்லாம் மறைக்கப்படுவதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தலைவர்கள், இப்போ நம்ம மர மரணத்திற்கு பிறகு மனிதர்கள் நம்மை இவ்வளவு இலகுவாக மறந்து விடுவார்களா என்பதை நாம் நினைத்தால் இத்தனை ஆசைகள் நமக்கு வராது என்பதை சாதாரண ஒரு செய்திகளிலே நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். ஆனால் இப்ராஹிம் நபி செய்ததை நாமும் மறக்கவில்லை. உலகம் மறையும் வரை நம்முடைய பேரப்பிள்ளைகளுக்கு பேரப்பிள்ளைகள் வந்தாலும் மறக்க மாட்டார்கள். அவர்கள் சென்று பார்க்கக்கூடிய பணம் காசுகள் அதிகமாக வந்துவிட்டால் ஹஜ்ஜு உம்ராவை செய்ய வேண்டும் என்று சொன்னால் இதை விட வேற பெரிய இடத்துக்கு போகணும்னா பிளான் போட முடியாது. காபத்துல்லாவிற்குத்தான் போயாக வேண்டும். எத்தனை கோடீஸ்வரர்களாக இருக்கட்டும், அவர்கள் செல்லக்கூடிய இடம் காபத்துல்லா தான். இப்ராஹிம் நபி கட்டிய ஆலயம். முகமது நபிக்கு கூட அவ்வளவு பெரிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா கொடுக்கல. இப்ராஹிம் நபிக்கு அத்தனை பெரிய பாக்கியத்தை கொடுத்தான். எல்லா நபிமார்களும் செய்யாத ஒரு மிகப்பெரிய பாக்கியம் மகாம் இப்ராஹிம் என்று அல்லாஹு தாலா வைத்துவிட்டு குர்ஆனிலே சொல்கிறானா இல்லையா? இன்ன அவ்வல பைத்திம் புதி அலின்னாஸ், அங்கே மக்காம் இப்ராஹிம் என்ற ஒரு இடம் இருக்கிறது, அந்த இடத்தை நீங்கள் புனிதமாக கருதுங்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். ரெண்டு ரக்காத் நபிகள் நாயகம் அங்கே தொழுவதற்கு எந்த இடத்திற்கு எங்கே எங்கே போய் சொன்னாலும் ரெண்டு ரக்காத் தொழுவதற்கு நபிகள் நாயகம் சுன்னத்தை கற்றுத்தரவில்லை. ஆனால் கஅபத்துல்லாவை கட்டி முடித்து இப்ராஹிம் நபியுடைய காலடி பதிந்த அந்த கல்லை கண்டால் ரெண்டு ரக்காத் சுன்னத் தொழுங்கன்னு சொன்னாங்க. மக்காம் இப்ராஹிமுக்கு அருகாமையிலே இருந்து இரண்டு ரக்காத் சுன்னத் தொழுவது ஹாஜிமார்களுக்கும் உம்ரா செய்யக்கூடியவர்களுக்கும் அல்ல நபிமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சுன்னத்தாக ஆக்கிவிட்டு சென்றார். அந்த அளவிற்கு மரியாதை. ஒரு காலடி பாதம் தான் அங்கே இருக்கிறது. மக்காம் இப்ராஹிம் என்று சொன்னால் இப்ராஹிம் நபி எந்த கல்லிலே ஏறி கஅபத்துல்லாவினுடைய செங்கல்களை மண்ணால் குலைத்து தன் கைகளால் கட்டினார்களோ அந்த காலடி தடத்திற்கு அவ்வளவு மரியாதை என்று சொன்னால் எத்தனை பெரிய பாக்கியம், எத்தனை பெரிய நிஅமத். ஒரு நல்லறம் செய்கின்றோம் என்று சொன்னால் அந்த நல்லறத்தை அல்லாஹு தாலா பொருந்தி கொண்டான் என்று சொன்னால் அவ்வளவு பாக்கியம் கிடைக்கின்றது, அவ்வளவு பாக்கியம் நமக்கு கிடைக்கின்றது. அதனால் தான் பள்ளிவாசலுக்கு சேவை செய்வதை மிகப்பெரிய பாக்கியமாக கருதுங்கள் என்று மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. எவராவது ஒரு மனிதர் பள்ளிவாசலிலே கடக்கக்கூடிய ஒரு தூசியை அவர் பார்க்கிறார், கீழே இருக்கிறது, அதை தன் கைகளால் எடுத்து வெளியே எடுத்து அப்புறப்படுத்துகிறார் என்று சொன்னால் அதை விட மிகப்பெரிய பாக்கியம் ஒன்றுமில்லை. மிகப்பெரிய நன்மையை அவர் அடைந்து கொண்டார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பள்ளிவாசலுக்கு சேவை சென்பது சேவை செய்வது என்பது மிகப்பெரிய பாக்கியம். இப்ராஹிம் நபி முதல் பள்ளிவாசலுக்கு சேவை செய்தார்கள். அந்த பள்ளியினுடைய கட்டிடத்தினுடைய மீதி துகள்களை எங்கெல்லாம் இப்ராஹிம் நபி தூவினார்களோ அந்த துகள்கள் எங்கெல்லாம் விழுந்ததோ அங்கெல்லாம் உலகத்திலே பள்ளிவாசல்கள் கட்டி எழுப்பப்பட்டிருக்கிறது. இப்ராஹிம் நபியினுடைய சேவையைத்தான் உலகத்திலே இருக்கக்கூடிய அத்துணை பள்ளிவாசல்களும் செய்கின்றது. இப்ராஹிம் நபி எந்த சேவையை செய்து விடுத்து முடித்து சென்றார்களோ அந்த சேவையைத்தான் அத்தனை மகல்லாக்களும் செய்து கொண்டிருக்கிறது. இப்ராஹிம் நபி தூவின அந்த வசனத்திற்கு அர்த்தம் எழுதுகிறார்கள். அவங்க கொஞ்சம் மிச்சம் இருந்த இதை அவங்க ஒரு மலைக்கு மேலே ஏறி அல்லாஹு தாலா தூவை சொன்னானா, தூவை சொல்லிட்டு அனைத்து மனிதர்களும் அல்லாஹு தாலா ஹஜ்ஜை கடமையாக்கியிருக்கிறார், நான் கட்டிய இந்த ஆலயத்தின் பக்கம் அனைவரும் வாருங்கள் என்று அழைப்பு விடுக்க சொன்னார்களாம். அந்த அழைப்பு யாருடைய காதுகளிலெல்லாம் ஒலித்ததோ, நாம் ஆலமுல் அர்வாகிலே ரூஹாக இருக்கும் போதும் அந்த அந்த சத்தம் நமக்கு கேட்டிருக்கலாம். யாருடைய காதுகளிலெல்லாம் அந்த அழைப்பு கேட்டதோ, கேட்டு யாரெல்லாம் ஆம் என்று பதில் சொன்னார்களோ அவர்களெல்லாம் ஹாஜிகளாக மாறுவார்கள். அந்த துகள்கள், வீசப்பட்ட துகள்கள் எங்கெல்லாம் போய் விழுந்ததோ அங்கெல்லாம் பள்ளிவாசல் வந்து கொண்டே இருக்கும் கியாமத்து நாள் வரை.
இன்னைக்கு நம்ம ஊர்ல இந்த பள்ளிவாசல் கட்டி எழுப்பப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இப்ராஹிம் நபியை தூகிய தூவிய அந்த துகள்களின் ஒரு துளிதான் இந்த ரயிலடி மஸ்ஜித் என்று கூட நம்மால் சொல்ல முடியும். அத்தகைய பாக்கியத்திற்கு சொந்தக்காரர். நல்லறம் என்பது அவ்வளவு பெரிய பாக்கியம். ஒரு சாதாரண ஒரு வார்த்தையை நாம் ஒரு ஆளுக்கு கற்றுக் கொடுக்கின்றோம், எந்த விதமான ஒரு இதுவும் இல்லாமல் சாதாரணமாக சொல்கிறோம். சுபஹானல்லாஹ் சொல்லுப்பா, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுப்பான்னா அவர் காலமெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தால் அது எவ்வளவு பெரிய பாக்கியம். நாம் சொன்னதினால் அவர் சொல்லிக்கொண்டே இருக்கிறார், நாம் சொன்னதினால் அவர் சொல்லிக் கொண்டே இருக்கிறார். நம்முடைய பேர பிள்ளைகளுக்கு, நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய குழந்தைகளுக்கு, நம் பிள்ளைகள் தான், நம் கண் முன்னால் இருக்கக்கூடியது தான். தும்முனா அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுப்பா அப்படின்னு நம்ம ஒரு வார்த்தை சொல்லி கொடுத்தோம்னு சொன்னார். முதலாளி சொன்னார், ஒரு தொழிலாளி நினைத்து பார்க்கலாம், அடா தும்முறிய அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுப்பா அப்படின்னு ஒரு முதலாளி ஞாபகம் ஊட்டினார். அவர் என் முதலாளி இவ்வளவு பெரிய இடத்துல இருக்காரு, என் தும்மலை கேட்டுவிட்டு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கன்னு சொல்லிட்டாரே அப்படின்னு அவர் மனசுல பதிஞ்சிடுச்சுன்னு சொன்னா அவர் காலமெல்லாம் அவர் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிக்கொண்டே இருந்தால் எத்தனை பெரிய பாக்கியம். இதைத்தான் நபிகள் நாயகம் சொன்னார்கள், கல்வி அது மரணித்தாலும் மரணிக்காது, கல்வி அது உயிர் போய்விட்டாலும் அது உயிர் தெழுத்து கொண்டே இருக்கும் என்று சொன்னார்கள். ஒரு ஆளுக்கு ஒரு நன்மையை நீங்கள் சொல்லிக் கொடுத்து சென்றால் அவர் காலமெல்லாம் அந்த பாடத்தை படித்துக் கொண்டிருக்கும் காலமெல்லாம் அவர் அவருடைய பிள்ளைக்கு கற்றுக் கொடுக்கிறார், அந்த பிள்ளை அவருடைய பிள்ளைக்கு கற்றுக் கொடுக்கிறது. இவர் சொல்லிக் கொடுத்தவரை மரணித்திருப்பார், இவருடைய கபரை அது ஒளி கூட்டிக் கொண்டே இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒருவர் மரணித்து விட்டாலும் அவர் கற்றுக் கொடுத்த பாடம் மரணிக்காது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே. ஆம், நல்லறங்களை செய்யக்கூடிய ஒரு மாதம் நம்மை எதிர்நோக்கி வருகிறது. இதுக்கே இவ்வளவு நல்லது ஒரு சின்ன காரியத்திற்கு இருக்கிறது என்று சொன்னால் நம் வாழ்விலே நல்லறங்களை தேடி தேடி செய்யக்கூடிய ஒரு மாதம் நம்மை எதிர்நோக்கி வருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், திருக்குரான் ஷரீஃபை பற்றி சொன்னார்கள். திருக்குரான் ஷரீஃப் இறங்கியதின் காரணத்தினால் அல்லாஹு தாலா ரமலான் மாதத்தை புனிதப்படுத்தி இருக்கிறார். குரானிலே அல்லாஹு தாலா சொல்லும்போது ஷஹ்ரு ரமலான், ரமலான் மாதம் எத்தகையது என்று உங்களுக்கு தெரியுமா? அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், குர்ஆன் அந்த மாதத்திலே தான் அல்லாஹு தாலா இறக்கி வைத்தான், அந்த மாதத்திலே தான் இறக்கி வைத்தான். அதனால் அந்த மாதம் புனிதமாகிறது. ரமலான் மாதம் எத்தனாவது மாதம் கேட்டால் நமக்கு சொல்ல தெரியுமா? ஜனவரி எத்தனாவது மாதம்? ஒன்றாவது மாதம் நமக்கு சொல்ல தெரியும். பிப்ரவரி ரெண்டாவது மாதம். டிசம்பர் எத்தனாவது மாதம்னு கேட்டால் நமக்கு சொல்ல தெரியும். எத்தனாவது மாதம்? லாஸ்ட் மந்த் பன்னெண்டாவது மாதம் நமக்கு சொல்ல தெரியும். தை மாதம் முதல் மாதம்னு சொல்லக்கூடிய மக்கள்லாம் இருக்காங்க. ரமலான் மாதம் எத்தனாவது மாதம்? ஒன்பதாவது மாதம். இஸ்லாமிய மாதங்களிலே ரமலான் மாதம் ஒன்பதாவது மாதம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் வாழ்நாளிலே ஒன்பது ஆண்டுகளை மட்டும்தான் ரமலானை அடைந்திருக்கிறார்கள். ஒன்பது ஆண்டுகள் மட்டும்தான் ரமலானை அடைந்து ஒன்பது ஆண்டுகளிலே தான் நோன்பு வைத்திருக்கிறார்கள். நமக்கு அறுபது ஆண்டுகள் கிடைக்கிறது, நமக்கு எழுபது ஆண்டுகள் கிடைக்கிறது. ஒரு ஷஹீதை பார்த்து நபிகள் நாயகம் சொன்னார்கள், நாளை சொர்க்கத்திற்கு போட்டி போட்டுக்கொண்டே மக்கள் கியூல காத்திருப்பாங்க. ரேஷன் கடையில் இல்லை இலவசங்கள் கொடுக்கக்கூடிய இடத்திலே வரிசைகள் எவ்வாறு நிறைந்திருக்கிறதோ அதுபோன்று சொர்க்கத்திற்குரிய வரிசைகள் நீண்டதாக இருக்கும்.
பெரிதாக இருக்கும். இரு இரு சாரார்கள் காத்து கொண்டிருப்பார்கள். அப்பொழுது சில மலக்குகள் ஒருவரை அழைத்து, நீங்க முதல்ல சொர்க்கத்துக்கு போங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்வான். யார் யார சொல்லலாம் அப்படின்னு சகாபாக்கள்லாம் கேட்டார்கள். இன்னொருவர், இருவர், இரு மனிதர்கள் முண்டியடித்துக் கொண்டிருப்பார்கள். நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இவரு முன்னாடி போட்டோம். அந்த ரெண்டு மனிதர்கள்ல பின்னாடி த தாக்கி நில்லுங்க அப்படின்னு சொன்னது யாரு? ஷஹீத். அவர் உயிர் நீத்தவர், மார்க்கத்திற்காக தன்னுடைய உயிரையே அர்ப்பணித்தவர். அவரை வெயிட் பண்ண வச்சுட்டாங்க, நீங்க கொஞ்சம் நில்லுங்க, இவர் முன்னாடி போகட்டும். சரி, அப்படி முன்னாடி போனார சொர்க்கத்துக்குள்ள முதல்ல நீங்க போங்கன்னு அல்லாஹ் சொல்லி மலக்குமார்களை அனுப்பி வைத்தார்களே, அந்த மனிதர் யார்? யார் ரசூலுல்லாஹ் அப்படின்னு சகாபாக்கள் கேட்ட உடனே, அவர் தன் ஆயுளிலே அதிகமாக ரமலானை பெற்றுக்கொண்டவர், அதிகமாக ரமலானை அடைந்து கொண்டவர். உயிரை நீத்தவரை விட, உயிரை இறைவனுக்காக கொடுத்தவரை விட ரமலானை அதிகமாக பெற்றுக்கொண்டு அந்த ரமலானை அதிகமாக கண்ணியம் செய்த ஒரு மனிதர் தன் ஆயுளிலே அறுபது எழுபது ரமலான்களை அடைந்திருக்கிறார். நூறு ரமலானை அடையக்கூடிய பாக்கியம் கூட கிடைக்கிறது. அவர்களால் நோன்பு நோக்க முடியாது, எழுபது வயதுக்கு மேல நோன்பு வைக்க முடியாது. முதியவர்களுக்கு அல்லாஹு தாலா அவர்கள் வயதிற்கேற்ப நோய்க்கேற்ப நீங்க நோன்பு வைக்க வேண்டாம். ஆனால் அவர் ரமலானை கண்ணியம் செய்கிறார். எப்படி கண்ணியம் செய்கிறார்? நோன்பு வைக்கவில்லை. ரமலான் வந்துவிட்டால் என்னால் நோன்பு வைக்க முடியாது, இறைவனும் இறை தூதரும் காட்டி தந்த வழியிலே பிறருக்கு நான் தர்மம் கொடுக்கிறேன், பிறருக்கு நான் தர்மம் கொடுக்கிறேன், ரமலானை கண்ணியப்படுத்துகிறேன். அதன் மூலமாக அவர் கண்ணியப்படுத்துகிறார் அல்லவா, அதுவும் அவர் ரமலானை கண்ணியம் செய்துதான். நூறு ஆண்டுகள் உயிரோடு இருக்கிறார். ஆனால் உடல்நிலை அவருக்கு நோன்பு வைக்க முடியவில்லை. நோன்பு வைக்கவில்லை என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும்? தர்மத்தை அளிக்க வேண்டும் பிறருக்கு. அதை செய்கிறார். அவர் ரமலானை கண்ணியப்படுத்துவராக மாறுகிறார். ரமலானிலே இரவு காலங்களிலே தராவிகளை கலந்து கொள்கிறார். முடிந்த அளவு அந்த தராவிகளை உட்கார்ந்தோ நின்று கொண்டோ படுத்த நிலையிலோ அல்லது வீட்டிலே அங்கேயே தராவிகை அவர் நிறைவேற்றுகிறார் என்று சொன்னால் அவரும் ரமலானை கண்ணியப்படுத்தியவர் தான். இப்படி அதிக ரமலானை அடைந்து யார் ரமலானை கண்ணியப்படுத்துகிறாரோ அவர் முதலிலே சொர்க்கத்திற்கு நுழைவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சொர்க்கத்தில் தனியான வாசல் என்று எதற்கும் கிடையாது. ஆனால் நோன்பாளிகளுக்கென்று, தொழுகையாளிகளுக்கு கூட தனியான வாசல் கிடையாது. ஒரு தொழுகையாளி தனியான வாசல் வழியா உள்ள போட்டோம் அப்படின்லாம் கிடையாது. இவர் திக்ரை செய்யக்கூடியவர், அவர் தனியார வாசல் வழியா உள்ள போட்டோம், அவரு வாழும் காலமெல்லாம் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ்னே சொல்லி கொண்டிருந்தார், அவருக்கு தனி வாசல்லாம் கிடையாது. ஆனால் ரமலானை அடைந்து யார் அதிகமாக நோன்பை வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு தனியான வாசல் பாபுர் ரய்யான் என்ற வாசல் வழியாக அவர் சொர்க்கத்திற்குள் நுழைவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அஸ்ஸியாமு வல் குர்ஆன், நோன்பும் குர்ஆனும் யஷ்ஃபஆனி லில் அப்தி யௌமல் கியாமா, கியாமத் நாளிலே அல்லாஹ்விடத்திலே ஒரு அடியானிற்காக வாதாடக்கூடிய வக்கீலாக நோன்பும் குர்ஆனும் இருக்கிறது.
வாதாடக்கூடிய வக்கீலாக, இவரையா நீ நரகத்திற்கு அனுப்புகிறாய், இவரையா குற்றவாளி என்று சொல்கிறார், இவரையா பாவி என்று சொல்லியிருக்கிறார். ஒரு ரமலானை அடைந்து அவர் நோன்பு நோட்டாரே, என்னையல்லவா தாகித்திருந்து பசித்திருந்து விழித்திருந்து என்னையல்லவா கண்ணியப்படுத்தினார், இவரை போய் நீ நரகவாதி என்று சொல்கிறாயே, மன்னித்து விடு என்று அல்லாஹ்விடத்திலே நோன்பு வாதாடுமாம். குர்ஆன் ரமலானை அடைந்து இவர் என்னை ஓதினார், இரவு காலங்களிலே ஓதினார், இரவை ஹயாத்தாக்கினார், அல்லது பிறர் ஓதுவரை இவர் காது கொடுத்து கேட்டார். ஒரு ஹாஃபில் ஓதுகிறார், அதை காது கொடுத்து கேட்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் தராவிக தொழுகைக்கு வருகிறோம், தொழுகையை நிறைவேற்றுவதற்காக அல்ல. ஏன் தராவிக தொழுகையிலே குர்ஆனை ஓதுகிறார்கள்? குர்ஆனை காது கொடுத்து கேட்க வேண்டும் என்பதற்காகத்தான். குர்ஆன் இறங்கிய மாதத்திலே குர்ஆனை கூட காது கொடுத்து கேட்பதற்கு நமக்கு நேரம் இல்லை என்று சொன்னால் நாமெல்லாம் என்ன முஸ்லிம்? நாமெல்லாம் என்ன முஸ்லிம்? குர்ஆன் இறங்கிய மாதத்திலே இருபது ரக்காத்தை நின்று எட்டு ரக்காத்துகள் நின்று குர்ஆன் ஓதக்கூடிய அந்த வசனங்களை காது கொடுத்து கேட்பதற்கு கூட நமக்கு நேரமில்லை என்று சொன்னால் எத்தனை பெரிய அவபாக்கியத்தை நாம் சம்பாதித்துக் கொண்டிருக்கின்றோம், அவநம்பிக்கையில நாம் இருக்கின்றோம் என்பதை நாம் யோசிக்க சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். குர்ஆன் நாளை மறுமையிலே நமக்காக வாதாடும். இரவு நேரங்களிலே ஓதப்படக்கூடிய குர்ஆனை இவர் காது கொடுத்து கேட்டார், அதுவும் ரமலானிலே கேட்டார். ஒன்றுக்கு எண்பது நன்மை, எண்பதற்கு எட்டாயிரம் நன்மை, எட்டாயிரத்திற்கு எட்டு கோடி நன்மைகளை இவர் பெற்றிருக்கிறார். இவரையா நீ பாவி என்று சொல்கிறாய், சொர்க்கத்திற்கு அனுப்பு. அனுப்பலன்னா நான் விடமாட்டேன். யார்கிட்ட கேட்கும்? குர்ஆன் அல்லாஹ்விடத்திலே சொல்லும், நோன்பு அல்லாஹ்விடத்திலே சொல்லும். அத்தகைய பாக்கியம் நிறைந்த மாதம் நம்மை எதிர்நோக்கி வருகிறது. நாம் பெரிய காசு பணத்தை முதலீடு செய்து நன்மையை சம்பாதிக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. தர்மத்தை கொடுத்து லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான காசு பணத்தை முதலீடு செய்து நன்மைகளை அடைந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் நேரங்களை கொடுத்தால் போதும், உங்கள் நேரங்களை கொடுத்தால் போதும். நோன்பு வையுங்கள், பசித்திருக்க போகிறீர்கள். உணவே இல்லை என்று சொன்னால் பட்டினி இருக்கின்றோம், காசே இல்லை என்று சொன்னால் பட்டினி இருக்கின்றோம், சாப்பிடுவதற்கு நேரம் இல்லை என்று சொன்னால் பட்டினி இருக்கின்றோம். நேரம் இல்லை, சாப்பிட்றதுக்கு கூட நேரம் இல்லைங்க. சொல்றோமா இல்லையா? சாப்பாட்டுக்கு கூட நேரம் இல்லாம ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொல்றோம். அல்லாஹுவிற்காக நீங்கள் சாப்பாட்டை நிப்பாட்டுகிறீர்கள், அல்லாஹுவிற்காக தண்ணீரை பருகாமல் இருக்கிறீர்கள். செய்து பாருங்கள், நோன்பு நாளை நரகத்திலே வீசுவதிலிருந்து உங்களை தடுத்து நிப்பாட்டும், நரகத்திலே தூக்கி எறிவதிலே இருந்து நோன்பு உங்களை காப்பாற்றும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதா ஜா ரமலான் ஃபுத்திஹத் அப்வாபுல் ஜன்னா, சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படக்கூடிய மாதம் வருகிறது. சொர்க்கத்தினுடைய வாசல்கள் திறக்கப்படக்கூடிய மாதம் இருக்கிறது. ஏன் சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படுகிறது? நன்மையை தவிர அங்கு செய்வதற்கு வேறொன்றும் இல்லை. பொய் பேச மாட்டார்கள். தண்ணீர் சாப்பாடுகள், சாப்பாடு சாப்பிட்டா தானே ஹராமா சாப்பிடுவோம். சாப்பிடுறதுக்கே வழி இல்லைன்னா எங்க ஹராமை தேடி போக போறோம்? சாப்பிடவே மாட்டார்னா இவர் எப்படி ஹராமை தேடி போய் சாப்பிடுவாரு? இப்ப சாப்பிடுவதற்கு வழி இல்லை, நாம் நல்லதை செய்கின்றோம், பொய் பேசுவதில்லை, கோபப்படுவதில்லை. நோன்பு பொறுமையின் மாதமாக இருக்கிறது. நன்மையை அதிகம் செய்கின்றோம், குர்ஆனை காதுகளிலே கேட்கின்றோம். ஒருவர் ரோட்டிலே தான் செல்வார், மைக்கில் கேட்குகிறது அலிஃப் லாம் மீம் என்ற வார்த்தை ஒருவருடைய காதுகளிலே விழுகிறது, அவரும் குர்ஆனை கேட்டுவிட்டார், குர்ஆன் ஓதுவதை கேட்டுவிட்டார். ஹதீஸ் சொல்லப்படுகிறது, அவரும் ஹதீஸை கேட்டுவிட்டார். ஆக இத்தகைய நன்மையான காரியங்களை செய்யக்கூடிய மாதமாக இருப்பதினால்தான் குர்ஆனுடைய சப்தத்தை கேட்கின்றோம், தொழுகையை நிறைவேற்றுகின்றோம். இத்தகைய நன்மைக்குரிய மாதம் நம்மை எதிர்நோக்கி வருவதனால்தான் அது சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படக்கூடிய மாதம். பாவத்திற்கு அங்கே இடமில்லை. நரகத்துடைய வாசல்கள் மூடப்படுகிறது. ஒசுல்லிலத்தி ஷயாத்தீன், ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகிறார்கள். இத்தனை ஆண்டுகள் நாம் பாவம் செய்து விட்டோம், இத்தனை மாதங்கள் பாவம் செய்து விட்டோம். ரமலானிலே நம்மை திருத்திக் கொள்வோம். யார் என்ன சொன்னால் என்ன, யார் என்ன பேசினால் என்ன, எத்தனையோ நேரங்களிலே காதுகளை மூடிக்கொள்கின்றோம். ரமலான் ஒரு மாதம் காதுகளை மூடிக்கொண்டு பள்ளிவாசலுக்கு நம்மால் வர முடியாதா? வந்து அல்லாஹ் கூட்டத்திலே அமல்களை செய்ய முடியாதா? நோன்பிலே நீங்கள் ஜமாத்தோடி தொழுதால் மற்ற காலங்களிலே இருபத்தி ஏழு மடங்கு நன்மை கிடைக்கிறது. நோன்பிலே தொழுதால் எழுபது மடங்கு நன்மை கிடைக்கிறது உங்களுக்கு. எழுபது மடங்கு நன்மை. மற்ற காலங்களிலே சுன்னத்தான தொழக்கூடிய ரெண்டு ரக்காத் நோன்பிலே தொழுதால் ஃபர்லுக்கு சமமாக மாறுகிறது. ஃபர்லு எழுபது மடங்குக்கு சமமாக மாறுகிறது. எத்தனை நன்மைகளை பெற்றுத் தருகிறது. இந்த காலங்களிலே கூட நம்மால் பள்ளிவாசலுக்கு வர முடியாது, ஏதோ காரணம் சொல்கின்றோம், ஏதோ சாக்கு சொல்கின்றோம், ஏதோ மனம் நம்மை தடுக்கிறது, ஏதோ உள்ளம் நம்மை தடுத்து நிறுத்துகின்றது என்று சொன்னால் யாருக்காக நம்மை நாம் தடுத்துக் கொள்ள வேண்டாம்? நன்மை யார் நமக்கு வந்து தருவார்? சொல்லக்கூடியவர்கள், பேசக்கூடியவர்கள் எல்லாம் வந்துட்டா நோம்புல கஞ்சி ஊத்திட்டாங்க, அதுக்காக பள்ளிவாசலுக்கு வந்துட்டா, தயங்காதீர்கள். யாருக்காக ஊத்துகிறார்கள்? வாங்கக்கூடியவர்களுக்கு தானே ஊத்துகிறார்கள். பேசக்கூடிய வாய் பேசும், சொல்லக்கூடிய நாவு சொல்லும். தயங்காதீர்கள். அல்லாஹ்வுடைய வீட்டிற்கு வருவதற்கு தயங்காதீர்கள். சொல்லக்கூடியவர்கள் ஆயிரம் பேசுவார்கள், ஆயிரம் சொல்வார்கள். கஞ்சி வாங்குறதுக்கு வந்துட்டா, தராவிகளை ரொட்டியை வாங்குறதுக்கு வந்துட்டா, வடையை வாங்குறதுக்கு வந்துட்டா, பேசக்கூடியவங்க ஆயிரம் பேசட்டும். பள்ளிவாசலுக்கு இப்பவாவது நீங்க வர்றீங்களே, எவ்வளவு பெரிய நன்மை, எவ்வளவு பெரிய நன்மை. அதை கூட வருவதற்கு தடுப்பதற்கு சில நாவுகள் துடிக்கின்றது என்று சொன்னால் அதை பார்த்து நாம் தயங்க வேண்டாம், அதை பார்த்து நாம் தயங்க வேண்டாம். நோன்புகளிலே மட்டும் தொழக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் பெருமையாக உங்களை நினைத்துக் கொள்ளுங்கள். நாளை மறுமையில் அது உங்களை தடுக்கக்கூடிய சாதனமாக, நரகத்தை விட்டு பாதுகாக்கக்கூடிய சாதனமாக இருக்கும். ஆக எந்த சொல்லிற்கும் எந்த பேச்சிற்கும் நாம் பயப்பட வேண்டும், நாம் அஞ்ச வேண்டும் என்று நீங்கள் கலங்க வேண்டாம். நோன்பிலே தொழ வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்பட்டால் நிறைவேற்றுங்கள். முப்பது நாளும் செய்யுங்கள். அது நரகத்தை விட்டு தடுக்கக்கூடிய கருவியாக இருக்கும். நோன்பு என்பது புனிதமான மாதம். மன் சாம ரமலான் வகாமகு, மத்த மாசத்தை பத்தி ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொல்லல. ஷஅபான்ல யாராவது நின்று வணங்கினால், ரபீஉல் அவ்வலிலே யாராவது நின்று வணங்கினால் சொல்லல. மன் சாம ரமலான், ரமலானிலே யாராவது நோன்பு நோற்றால், வகாமஹு, இரவு காலங்களிலே நின்று வணங்கினால், ஈமானன் வயஹ்திசாபன், நம்பிக்கையோடு அல்லாஹ்விடத்திலே கூலி கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்போடு யாராவது இதை செய்தால், நோன்பு காலங்களிலே செய்தால், குஃபிர லஹு மா தகத்தம், அவர் முன்பு செய்த பாவங்கள் எல்லாம் அவருக்கு மன்னிக்கப்படும். எத்தகைய பெரிய பாக்கியம்! நாம் பதினோரு மாசம் செய்த பாவங்களை இந்த நோன்பு ஒரு மாசம் நமக்கு மன்னிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதையும் நாம் விட்டுவிட்டோம் என்று சொன்னால் அடுத்த ரமலானிலே இருப்போமா என்று தெரியாது, அடுத்த ரமலான் நமக்கு கிடைக்குமா என்று தெரியாது, நம் கைகால் சுகத்தோடு இருப்போமா என்று தெரியாது. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். வரக்கூடிய ரமலானை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். முன்பு செய்த பாவங்களை எல்லாம் மன்னிப்பதற்கு ஒரு மாதம் நம்மை எதிர்நோக்கி வருகிறது. முன் சென்ற பாவங்களை எல்லாம் மன்னிக்கக்கூடிய மாதம் நம்மை எதிர்நோக்கி வருகிறது. கண்ணியப்படுத்துவோம், ரமலானை சங்கி செய்வோம், ரமலானிலே நாம் பரிசுத்தமாக வாழ்வதற்கு பழகுவோம். நம்முடைய குடும்பத்தார்களுக்கு தாராளமாக உதவி செய்வோம். குடும்பத்தார்கள் இபாதத் இபாதத் செய்வதற்கு நாம் வழிவகை செய்து கொடுப்போம். அல்லாஹு தஆலா நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் பாதுகாப்பானாக. வரக்கூடிய ரமலான் மாதம் இன்ஷா அல்லாஹ் தராவீஹ் தொழுகை வரும்போது நம்முடைய பள்ளிவாசல் நடைபெறும். இஷா தொழுகை பாங்கு சொல்வது எப்போதும் போல டயத்தில் சொல்லுவாங்க. எட்டு நாற்பத்தைந்து மணி அளவில் இஷாவினுடைய ஜமாத் நடைபெறும். ஒன்பது மணிக்கு தராவிக நடைபெறும் என்பதை ஜமாத்தார்களுக்கு நிர்வாகத்தின் சார்பிலே அன்போடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். மீண்டும் நினைவேற்றுகின்றோம், எட்டு நாற்பத்தைந்து மணி அளவிலே இஷா தொழுகை நோன்பு காலங்களில் நடைபெறும். ஒன்பது மணி அளவிலே தராவிக தொழுகை நடைபெறும். மற்ற எல்லா வக்தும் அதே நேரத்தில் தான் நடைபெறும். ஃபஜ்ர் தொழுகை மட்டும் பாங்கு சொன்ன உடனே பத்து நிமிடத்திலே ஜமாத் வைக்கப்படும். ஃபஜ்ரு பாங்கு சொன்னவுடன் பத்து நிமிடத்திலே ஜமாத் நடைபெறும். ஏன்னா நோன்பு வச்சிருப்பாங்க, எல்லாருமே ஃபஜ்ருக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால சகர் வச்ச உடனே பாங்கு சொன்ன உடனே பத்து பதினைந்து நிமிடங்களே அதை எழுதி ஒட்டிடுவாங்க ஃபஜ்ரு எப்போ டைம்னு. ஃபஜ்ரும் இஷாவும் மட்டும் டைம் மாறும், மற்ற எல்லா வக்தும் அதே அது நேரத்தில் நடைபெறும். எனவே இந்த ரமலானை நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்கு கண்ணியமான ரமலானாக இதை நாம் மாற்றிக்கொள்வோம், பயன்படுத்திக் கொள்வோம். நம்முடைய பாவ மன்னிப்பிற்கான ரமலானாக இந்த ரமலானை ஆக்கிக்கொள்வோம். அல்லாஹு தஆலா நம்மையும் நம்முடைய நல்லறங்களையும் பொருந்திக் கொண்டு வாழும் காலமெல்லாம் நல்லறங்கள் செய்து வாழக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹு தஆலா தந்து அருள்பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்துல் ஆதம் சுன்னத்துல்.